வணக்கம் நண்பர்களே. சில நண்பர்கள் ஒரு டவுட்டு கேட்குறீங்க, என்னென்னா எங்கள் வீட்டில் ப்ரொஜெக்டர் வச்சுருக்கோம், எல்இடி டிவி கிடையாது. அந்த ப்ரொஜெக்டரை யூஸ் பண்ணும்போது இந்த FT003 HDMI ARC mini decoder நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பொதுவாக வந்து இந்த FT003 mini decoder பொறுத்தளவுக்கு இதில் என்ன கேட்குறீங்கன்னா, இதில் ஏஆர்சியில் டேரெக்டாக நாங்கள் HDMI input கொடுத்தோம்னா ஆடியோ வருமானு கேட்குறீங்க. நான் ஆல்ரெடி நிறையா சொல்லியிருக்கேன், இருந்தாலும் புதுசாக இருக்க நண்பர்களுக்காக சொல்கிறேன். இதில் டேரெக்டாக HDMI input கொடுத்தீங்கன்னா ஆடியோ வராது. இது ஒன்லி இதிலே எழுதியிருக்கு பாருங்கள், டிவி ஏஆர்சின்னு தான் எழுதியிருக்கு. எல்இடி டிவிலேருந்து நீங்கள் ஏஆர்சி கொடுத்தா தான் இது வேலை செய்யும். மற்றபடி நீங்கள் டேரெக்டாக HDMI input கொடுத்து ஆடியோ வரும்னா வராது. அது ஒன்று. சரி, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னா அதுக்கு ஒரு மெத்தட் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ப்ரொஜெக்டர் வச்சுருக்கீங்க, அதில் நீங்கள் மீடியா பிளேயர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா ஒரு ஃபயர் ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபயர் ஸ்டிக்கு நான் முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு மேப் மாதிரி போட்டு காட்டுறேன், அதான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரொஜெக்டர் நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த ப்ரொஜெக்டரில் HDMI இன்னு இருக்கும், HDMI இன்னு அதில் இருக்கும். இப்போ இந்த HDMI இன்னு இருக்கும், ஆனால் அந்த ப்ரொஜெக்டரில் ஆப்டிக்கல் அவுட்டோ கோஎக்ஸியல் அவுட்டோ அல்லது HDMI ARC அவுட்டோ நிறையா இதில் வராது. சப்போஸ் சில ப்ரொஜெக்டரில் ஆப்டிக்கல் அவுட் வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி. இப்போ என்ன இன்புட் HDMI input கொடுக்குறீங்களோ அதிலே ஆப்டிக்கல் அவுட் வந்துச்சுன்னா அதை எடுத்து நேராக இந்த டீகோடரில் ஆப்டிக்கல் இன்புட்டில் கொடுத்தீங்கன்னா ஆடியோ வந்துடும். அது ஒரு மெத்தடு. இல்லை இந்த ப்ரொஜெக்டில் HDMI ARCயோ ஆப்டிக்கலாக கோஎக்ஸில் ரெண்டு எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் தான் நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இன்புட்டுக்கு வந்து ஒரு ஃபயர் ஸ்டிக்கு யூஸ் பண்ணுறீங்க. இந்த ஃபயர் ஸ்டிக்கு அதில் HDMI அவுட்டும் வரும். இப்போ இந்த ஃபயர் ஸ்டிக்கில் இந்த HDMI out வரும். இப்போ அந்த ஃபயர் ஸ்டிக்கை HDMI அவுட்டை நீங்கள் நேராக என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு HDMI converter ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இது HDMI எக்ஸ்ட்ராக்டர்னு கூட சொல்லலாம். இதில் இந்த HDMI இன் இருக்குல்ல, அந்த இன்னில் வந்து இந்த ஃபயர் ஸ்டிக்கோட HDMI அவுட்டை நீங்கள் இதில் குத்திடணும். ரைட்டுங்களா? இதில் உங்களுக்கு படம் போட்டே காட்டுறேன். HDMI converter. இப்போ இதில் HDMI இன் இருக்குது. இப்போ இந்த ஃபயர் ஸ்டிக்கை HDMI அவுட்டை நேராக கொண்டு வந்து இந்த HDMI இன்னில் கொடுத்துருங்க. நீங்கள் டேரெக்டாக இங்கே குத்திருங்க, அவ்வளோதான். நான் அப்படி போட்டு காட்டுறேன். இதுலேருந்து இப்போ இந்த பாக்ஸ்லேருந்து HDMI out வரும். அந்த HDMI அவுட்டை நேராக இந்த ப்ரொஜெக்டரோட HDMI இன்னில் நீங்கள் குத்திடுறீங்க. இந்த கன்வெர்ட்டர்லேருந்து HDMI அவுட்டை இந்த ப்ரொஜெக்டரோட HDMI இன்னில் குத்திடுறீங்க. இப்போ இந்த கன்வெர்ட்டர்லேயே ஒரு ஆப்டிக்கல் அவுட் வரும் பாருங்க. இது ஆப்டிக்கல் அவுட்டு. இதை கொண்டு வந்து நேராக இந்த மினி டிகோடரில் ஆப்டிக்கல் இன் இருக்குல்ல, அதில் ஊற்றிட வேண்டியதான். இது FT003. இதை நேராக கொண்டு வந்து ஆப்டிக்கல் இன்னு, அவ்வளோதான். குத்திட்டிங்கன்னா இந்த டிகோடரில் 6 சேனல் அவுட் வரும்.
5.1 அவுட் வரும். அதை கொண்டு போய் to amplify 5.1 in இப்படி கொடுத்துடலாம். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் ஸ்டிக் வச்சுருக்கீங்க. அந்த ஃபைவ் ஸ்டிக்கோட HDMI அவுட்டை நேராக இந்த HDMIயோட கன்வெர்ட்டரில் HDMI இன்னில் கொடுத்துட்றீங்க. அடுத்து இந்த HDMIயோட அவுட்டு இங்கே வரும். அதை எடுத்து இந்த ப்ரொஜெக்டரில் HDMI இன்னில் கொடுத்துறீங்க. இதிலே ஆப்டிக்கல் அவுட் வரும். ஆப்டிக்கல் எடுத்து இந்த FT003ஓட ஆப்டிக்கல் இன்புட்டில் கொடுத்துறீங்க. இப்படி கொடுக்கும்போது நீங்கள் ஃபைவ் ஸ்டிக்கில் என்ன நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணாலும் அதோட ஆடியோ இந்த கன்வெர்ட்டரோட ஆப்டிக்கல் அவுட் வழியாக இந்த FT003க்கு வந்துடும். அது ஒரு மெத்தடு. இப்போ ஃபைவ் ஸ்டிக்கில் வந்து ஆப்டிக்கல் இல்லாதனால நம்ம இந்த கன்வெர்ட்டரை போட்டு ஆப்டிக்கல் அவுட் எடுத்து இந்த FT003 mini டிகோடரில் கொடுத்துட்றோம். ப்ரொஜெக்டருக்கு வீடியோவை அனுப்பிச்சிட்றோம். அவ்வளோதான். இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் ஒரு மீடியா பிளேயர் வச்சுருக்கீங்க, ஒரு டிவிடி பிளேயரில் வச்சுருக்கீங்க, ஒரு இன்னொன்று ஒரு செட்டாப் பாக்ஸ் வச்சுருக்கீங்க, எல்லாமே எனக்கு இந்த ப்ரொஜெக்டில் யூஸ் பண்ணணும்னா அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.